Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கியத்தில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் ஒரே வாக்கியத்தில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதிக நார்ச்சத்தும் புரதமும் நிறைந்த கோதுமை ரகத்தின் பெயர் என்ன? அதிக நார்ச்சத்தும் புரதமும் நிறைந்த கோதுமை ரகத்தின் பெயர் என்ன? ட்ரிட்டிகேல். ட்ரிட்டிகேல் சிக்ஸ் என். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர், எழுதிக்கோங்க பக்கத்தில். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நெல்லில் அரைக்குள்ள வகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இது நெல்லில் காணப்படும் குள்ள மரபணுவால், அதாவது ஜீனால் சாத்தியமானது. இந்த குள்ள மரபணுவின் பெயரை எழுதுக, அதாவது இந்த ஜீனோட பெயரை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நெல்லில் அரைக்குள்ள வகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இது நெல்லில் காணப்படும் குள்ள மரபணுவால், அதாவது ஜீனால் சாத்தியமானது. இந்த குள்ள மரபணுவின் ஜீனின் பெயரை எழுதுக. டி ஜியோ ஊஜன், டி ஜியோ ஊஜன் டிஜிடபிள்யூஜி என்ற குள்ள நெல் வகையின் ஜீன் எஸ்டி ஒன் என்ற குள்ள நெல் வகையின் gene S D one, semi dwarf. இது வரைக்கும் எழுதிக்கோங்க. டி ஜியோ ஊஜன் டிஜிடபிள்யூஜி என்ற குள்ள நெல் வகையின் என்ற குள்ள நெல் வகையின் ஜீன் எஸ்டி ஒன், அதாவது semi dwarf. Okay, next third question, மரபு பொறியியல் வரையறு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து page number two hundred ninety ஃபைவ்ல இருக்குது. Page number two hundred ninety ஃபைவ்ல நினைவில் கொள்க அந்த செக்ஷனில் ரைட் சைடில் செகண்ட் பாயிண்ட், இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இந்த பாயிண்ட் ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், குருத்தணுக்களின் வகைகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and ninety த்ரீல இருக்குது. Page number two hundred ninety த்ரீல இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. குருத்தணுக்களின் வகைகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கருநிலை குருத்தணுக்கள், இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் வந்து முதிர் குருத்தணுக்கள் அல்லது உடல குருத்தணுக்கள், இது வந்து செகண்ட் பாயிண்ட். இதுலேருந்து இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். குருத்தணுக்களின் வகைகள் வந்து டூ, ரெண்டு வகை, இது ஒரு வகை, இது ஒரு வகை. ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் என்றால் என்ன? அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and ninety ஃபோரில் இருக்குது. Page number two hundred and ninety ஃபோரில் இந்த டைட்டில் கீழே தேர்ட் லைன் மரபு பண்பு, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள ஒரே வாக்கிய வாக்கியத்தில் விடையளி, அது கீழே உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள சுருக்கமாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.